ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சிவகாசி மாநகராட்சி பேருந்து நிலைய வளாகத்திலிருந்து பேருந்துகள் வெளியே செல்லும் வாயிலில் கட்டிட பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் பேருந்துகள் வெளியில் செல்கின்ற மற்றொரு மாற்று வழியின் வழியாக அனைத்து பேருந்துகளும் செல்கின்றன. இதன் காரணமாக பேருந்துகள் நிற்பதிலும் பேருந்து நிலையத்திற்குள் வந்து செல்வதிலும் இட நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் எரிச்சநத்தத்திலிருந்து சிவகாசிக்கு வந்த தனியார் பேருந்து ஒன்று பேருந்து நிலைய வளாகத்திற்குள் வந்தபோது பேருந்து நிலையத்தினுள் நின்று கொண்டிருந்த பெண் மீது மோதியதில் பெண் டயருக்கு அடியில் சிக்கியுள்ளார். இதை கண்ட பொதுமக்கள் கூச்சலிட்டதும் ஓட்டுநர் பதற்றத்தில் உடனே பேருந்தை பின்பக்கமாக இயக்கிய போது முன்பக்க சக்கரம் பெண் மீது ஏறி இறங்கியதில் இரத்த வெள்ளத்தில் பேருந்திற்கு அடியில் சிக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் பேருந்து நிலையத்தினுள் பேருந்து மோதி பேருந்துக்கடியில் உயிரிழந்து கிடந்த பெண் சிவகாசியிலிருந்து சாத்தூர் செல்லும் சாலையில் உள்ள மீனம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ராஜேஸ்வரி என்பதும் அவர் மருத்துவ சிகிச்சைக்காக சிவகாசி அரசு மருத்துவமனைக்கு வந்ததும் தெரியவந்தது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.